சரி, எல்லாருக்கும் வணக்கம். அண்ணா உங்களுக்கு வணக்கம்.
அண்ணா வணக்கம் அண்ணா.
இப்போ இதான் நம்மளோட இந்த மஜரா இந்த இது நீங்கள் கேட்டீங்க.
ஓம் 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 ஓம். இதுதான் அந்த இது என்ன நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரி அழகான ஒரு கரும்பு துண்டுகள் எல்லாம் இருக்குது. இங்கே எல்லாமே எடுத்துக்கொள்ளக்கூடியா இருக்கும்.
அது பாருங்க அண்ணா,
அதே மாதிரி இந்த பேரிச்சம்பழத்தோட இப்போ தான் ஆரம்பமான ஒரு கட்டத்தில் இப்போ காய்ச்சி கொண்டு வருது. என்ன அழகாக இருக்குது பார்க்க, ரொம்ப அழகாக இருக்குது. சின்ன சின்ன மரங்கள் கூட இவ்வளோ தூரத்துக்கு காய் பொலிவுடன் காய்ச்சிருக்கிறத பார்க்க பெருமையாக இருக்குது. இந்த பூமியில் பிடிச்சி எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஓமண்ணா, இப்படி அழகாக காய்ச்சிருக்கிற இடம் இது எந்த இடம் அண்ணா? எனக்கு தெரியுதானே, இந்த மக்களுக்கு தெரியக்கூடிய மாதிரி இருக்கா? அப்படியா சொல்லுங்க அண்ணா, இதாக இருக்கா?
இது எந்த இடம்டா வந்து இப்போ இது வந்து சவுதி அரேபியா. பாருங்கள், சின்ன சின்ன கண்டு இப்போ இதுதான் ஃபஸ்ட் தரம் காய்ச்சிருக்குது. ஃபஸ்ட் தரம் காய்ச்ச மாதிரியே இல்லை பாருங்கள், மரம் தெரியாமல் காய்ச்சிருக்கு மரம்.
ஆ ஆ ஓம் ஓம் ஓம்.
வேறு லெவல் தான் இது பாருங்கள்.
பாருங்க, எவ்வளவு நான் எதிர்பார்க்கவே இல்லை இது என்ன.
இப்போ ஆக்களோட சைஸுக்கு ஏற்ற காய் இல்லை இது பாருங்கள்.
ம் ம் ம்.
இப்போ காய்ச்சி இப்போ ஒரு மாதம் தான் இப்போ இது.
ஆ.
இன்னும் ஒரு 3 மாதத்தில் பழம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஓ, இது வந்து இப்போ இது வந்துன்னா இனி பெருசாக வந்து பழுத்த ஒரு 3 மாதத்துக்கு பிறகு பழம் வந்து பதப்படுத்தி எடுத்து நம்ம நாட்டுக்கு அனுப்பி வைப்பாங்களே என்ன இது எல்லாத்தையும்?
இல்லை இல்லை, இதெல்லாம் இப்போ இது நம்மளோட அவங்க ஆக்க சாப்பிடுவாங்க, இப்போ நம்ம வாங்கி சாப்பிடலாம். இப்போ அப்படி தான் பாருங்கள், சைஸை பாருங்கள், கண்டப்ப நின்று ஆயிடலாம், நின்று வேறு லெவல் பாருங்க.
ஆ ரைட் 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 ரைட்டு. ஓம் ஓம் ஓம். 2000 ஓ,
ஒரு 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 இதழில் எத்தனைக்குன்னா 40 இருக்குது.
ஒரு ஒரு தடியில் ஒரு கிளையில்.
ஒரு ஒரு இதில் கிளையில் கிட்டத்தட்ட 40.
ஓ
நான் எண்ணி பார்த்தேன். நான் அது நான் எண்ணுன இதுவும் இருக்குது இதில்.
ஆ
அது நான் ஒன்று பண்ணால் எண்ணுனையும் இருக்குது இதில்.
வரும் பாப்போமா? ஆ ரைட் ரைட்.
அது பாருங்க.
இப்போ
அப்புறம் கொலையில் எத்தனை இருக்கும் கிட்டத்தட்ட.
கிட்டத்தட்ட எப்படி 40ன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 4000 4000 5000 காய் கிட்ட ஒரு குலையில இருக்கும் என்ன?
இந்த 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 இதெல்லாம் நான் எண்ணுறேன் பாருங்க
ஓம் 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 ஓம்.
பாருங்க.
நிறைய தான் இருக்கு என்ன இது?
கிட்டத்தட்ட 5000 இருக்கும் ஒரு கொலையில்.
5000 இருக்கும் என்ன?
5000 காய் இருக்கும் பாருங்க.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அதில் 38 காய் இருக்கு. அந்த ஒரு ஒரு கந்தில் மட்டும், அந்த தண்டில் மட்டும் 38 காய் இருக்குது.
ஒரு தடியில் ஒரு தண்டுல மட்டும் அப்படியே அந்த. ஓ,
வேறு லெவலில். இப்போ தான் ஃபஸ்ட்டு வாட்டி இது காய்ச்சிருக்கு.
ஃபர்ஸ்ட் வருது. இது ஆ ரைட் ரைட்.
நாங்கள் வச்ச கண்டுகள் தான் இதெல்லாம்.
இது மஜ்ராவில் வந்து உங்களை பஸ்ஸோட காணியில் ஒரு நிறைய கண்டுகள் வச்சிருக்கிறோமே என்னண்ணா?
இதில் இது வந்து நம்மளோட பஸ்ஸு, அதாவது வந்து இவங்க வந்து ரெஸ்ட் ஹவுஸ் தான் இது. அவங்க போய் ரெஸ்ட் எடுக்கணும். இந்த இடத்த வாங்கி சும்மா ஒரு பாலைவனமாக கிடந்த இடத்த எடுத்து அழகாக்கி வச்சிருக்காரு.
ஆ ரைட் ரைட். இவ்வளோ அழகாக ஆக்கி இருக்கிறேன் நம்ம.
அப்போ நாங்கள் இந்த ஆரம்ப கட்டத்தில் வைத்து செஞ்ச இப்போ அங்கே அந்த கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் நாங்கள் கட்டி கொடுத்தது.
ஆமாம் ஆமாம். ஆ கட்டி கொடுத்ததா?
இப்போ அவங்களுக்கு அவங்க என்ன என்ன மாதிரி பிளான் எடுத்துருவாங்க, இந்த சுற்றி வளைச்சி மாதிரிலாம் கட்டி.
ரைட் ரைட் ரைட். எப்படி போனால் இதுக்குள்ள ஒரு 450 கண்டு நிற்குமா அண்ணா?
இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை.
கூடு.
கிட்டத்தட்ட ஒரு 15-20 கண்டு. சரியாக கணக்கு பார்க்கல நாங்கள், அது கணக்கு பார்க்கல.
ஆ ஒரு குறைஞ்ச அளவு கண்டு தான் ஆனால் நிறைய காய்களோட இருக்கிறபடியாக அவருக்கு ஒரு சரியான ஒரு சந்தோஷமா இருக்கும் என்ன அதை பார்க்குறதுக்கு.
அவர் ஓ
அது மட்டும் இல்லை, ஆடுகளும் வச்சிருக்கிறோம் என்ன இந்த ஃபார்முக்குள்ள இது.
நீங்கள் நம்புறீங்களோ இந்த ஆடு வந்து ஒரு 4 ஆடு தான் வாங்கி கொடுத்தார் ஆரம்பத்தில்.
ஓ
இந்த 4 ஆட்டுல இருந்தால் இவ்வளோ ஆட்டுக்குட்டியும் பெருகுனது. எல்லாம் நம்ம 3 குட்டி 4 குட்டி போடுற ஆடு அந்த இனம் தான் இது.
ஆ ஆ right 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 right.
இங்க பாருங்க, இந்த ஆட்டுற செவியை பாருங்க, அப்படி பெரிய
ஓ செவி ஆடு, பெரிய ஆடு, நம்ம நாட்டு ஆடத்துல இருக்கிற ஆடுகள் மாதிரி பெரிய நீள நீண்ட நீள செவி ஆடுகள் என்ன.
பாருங்க, செவி ஆடு நல்ல ஆடு பாருங்க.
ம் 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 ம்.
இந்த ஆடு வந்து அப்படி என்ன மணி இந்த மணி தொங்குங்கிறது தெரியுமா? இந்த இந்த சைடில் ரெண்டு இது மாதிரி புத்து மாதிரி தொங்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கு என்ன சொல்கிறோம்? மணி என்ன என்ன சொல்லுவாங்க அதுக்கு?
அது என்ன தெரியல.
மணி என்ன சொல்லுவாங்க? மணி ஆடுவாங்க.
ஆமாம். ஓ ஓ ஓ.
இப்போ எங்களோட மணி ஆடுவாங்க. அது
அண்ணா அதுக்குள்ள வேற என்ன ஒரு சேவல் ஒன்று ஓடுதுண்ணா.
அவரோட சைஸு பார்த்தீங்களா? அவ்வளோண்டு
அவர்கிட்ட சைஸை பாருங்க.
அவ்வளோதான் அவர் சைஸு.
ஓமண்ணு.
இங்கே பாருங்க, இவர் எவ்வளோ இருப்பார் தெரியுமா?
ஓ
கிட்டத்தட்ட 6 இன்ச்சு தான் இருப்பாங்க ஆக்கள்.
சின்னாக்கள் என்ன சைஸே சின்னாக்கள்.
6 இன்ச்சு தான் அவங்களோட சைஸு.
ஆக்களை பாருங்க, அந்த ஒக்கைகளையும் பாருங்க என்ன செழிப்பா ஓடி திரியிறோம்.
நாங்கள் இதுக்கு மேலே ஒரு வீடியோ போட்டாங்க.
இது என்ன ஆடு அண்ணா?
இது ஒரு இனம் அது தெரியாது நமக்கு. இதில் வாழை பாருங்க, இதில் வால் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும்,
ஆ ஓ நல்ல வேற மாதிரி அந்த ஒட்டகத்துல வாள்கள் மாதிரி கொஞ்சம் நீளமாக என்ன.
ஒட்டகம் இல்லை. இதான் அந்த கோழி குஞ்சு வீடியோ நாங்கள் போட்டோம்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அப்போ தாரா வந்து கோழி முட்டை மேலே அவராக போய் படுத்து கொஞ்சம் பொறிச்சிட்டு கூட்டிட்டு இப்போ அவர் என்ன அவர் முட்டை அவர் குஞ்சன்ட்டு
அடே அவராவை படத்தான் அவற்றை தண்டை பிள்ளைகள் என்ன சொல்லிட்டு திரிகிறாரா?
தெரியுது.
பாதுகாப்பு பாருங்க, நாம பாருங்க கிட்ட போயில்ல தானே.
கிட்ட போக முடியாது, கிட்ட போக முடியாது. பாருங்க, நான் முட்டை போனதுக்கு தான் இப்போ அவருக்கு வந்து இது சரி.
ஓ செமையா நிற்கிறாரு அங்கே பாருங்க ஆட்டோ.
பாருங்க, வேறு லெவலாக
இது இவ்வளோ தான் அண்ணா இருக்குது இதுல இது. ஓ
குஞ்செல்லாம் ஓடிது. இப்போ அங்கால கொஞ்சம் நிற்கிது. கிட்டத்தட்ட 15 20 20க்கு மேலே 20க்கு மேலே குஞ்சை கூட்டி தெரியுது.
15 20. ஆ ரைட் ரைட்.
இந்த கோழி எல்லா கோழியும் அடை வைக்கல, தானாக அவங்க குஞ்ச முட்டையை வச்சு அடை கடந்து கூட்டிகிட்டு திரிறாங்க.
ஓ ஓ ஆ தானா இட தாங்களே அடை கிடந்து.
அங்கே ஒன்றும் உங்களை
ஓ தாங்களா பராமரிக்கிறதுக்கு இதுக்குன்னு ஒருத்தரும் மினக்கடையில்.
ஒன்றும் இல்லை, உங்களுக்கு கூடும் இல்லை, கூடு நிற்கிது, அது கூட்டுக்கு சங்கர் இல்லை.
ஆ
அவங்க இவங்க இப்படி தான் மரம்.
ஏறி பாஞ்சு கஞ்சி திரிக்கணும்.
சரி, புல்லை பார்த்தீங்க, அந்த புல்லாக நேச்சுரல் புல். இது வந்து நாங்கள் வேறு இடத்துல இருந்து வாங்கி கொண்டு வந்து இங்கே நாட்டி தண்ணி ஊற்றி செஞ்சிட்டோம். சரி, அப்போ நம்ம கிளம்புவோம்னே, கொஞ்சம் சாமான் வாங்க இருக்கிறதுக்கு.
சரி. ஓமண்ணே அங்காளையும் கொஞ்சம் ஆ ரைட் ஓகே அண்ணா, அப்படியே போவோம். இந்த இடத்த பார்த்து கொண்டு போவோம். அப்படியே நாங்களும் எல்லாரும் மக்கள் எல்லாரும் பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு இடங்களாக தானே நாங்கள் போய் கொண்டு இருக்கிறதால எல்லாரும் பார்க்கக்கூடியதாக இருக்குமே என்னண்ணா.
ஓ, இந்த இது வந்து சும்மா இந்த சின்ன சின்ன பழைய சாமான்லாம் முன்னுக்கு போட்டு வச்சிருக்கிறோம்.
ஆ
இதான் பாருங்கள், இங்கே வேறு ஒரு வீடு வாசல் ஒன்றும் கிடையாது, வெறும் பாலைவனம் பாருங்க.
ஓமண்ணே கண்ணெட்டு தூரம் வரையும் ஒன்றுமே இல்லை என்னண்ணா.
ஓ, இந்த பக்கமெல்லாம் ஃபுல்லாக கொஞ்சம் இதாக இருந்தது. நாங்கள் மண்ணெலாம் போட்டு நிரப்பி தான் இந்த இதை ஃபுல்லாக கட்டுது. இந்த வால் ஃபுல்லாக, வால் சுவர் ஃபுல்லாக நாங்கள் தான் கட்டினது.
ஆ கட்டினதான். ரைட் ரைட் ரைட்.
ஃபுல்லாக கட்டி கட்டி எடுத்துறாங்க, எடுத்து தான் அந்த வீடு கட்டுனது.
எவ்வளோ தூரம் அண்ணா இப்போ நாங்கள் சிட்டியில் இருந்து இந்த இடம் இருக்குதுண்ணா?
இதில் நம்ம இருக்கிற சிட்டிக்கு இருந்து ஒரு 45 கிலோமீட்டர் இது பக்கம் தான்.
பக்கம் தானா?
ஓ, பின்பக்கம் ஃபுல்லாக கடலில்.
கடல்
அங்கே பார்ப்போம், ஒரு நாளைக்கு போமே, அங்கே நான் கூட்டி போகிறோம்.
ஒரு கட்டாயம் அண்ணா, கட்டாயம் அண்ணா. இது வந்து இப்போ இப்படி இருக்கிறதால என்ன அவங்களுக்கு வந்து ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஒரு பிளேஸாக அமைச்சு வச்சிருக்கிறாரு என்ன அந்த எங்களோட முதிர்.
ஓ, அவங்க என்ஜாய் பண்ணுறது நமக்கு கிடையாது, நம்ம என்ஜாய் பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நாங்கள் இல்லை, அவங்க என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குமே என்னண்ணா.
உள்ளுக்கெல்லாம் சும்மா வீடு பார்க்கல இன்னைக்கு உள்ளுக்குறேன். உள்ளுக்கெல்லாம் வேறு, அது வேறு லெவல்.
ஆமாம் ஆமாம்.
கட்டாயம் அண்ணா. ஒரு நாளைக்கு அதுக்குள்ள போய் பார்க்கத்தான் எனக்கும் ஆசையாக இருக்குது.
இனி அதுக்கு உள்ளே பார்ப்போம். உள்ளே ஒரு நாளைக்கு கூட்டி போகிறேன்.
ம்.
இப்போ நான் அது வந்துட்டோம் இல்லை வெளியே நம்ம நீங்கள் அங்கே ஞாபகப்படுத்திங்கன்னா உள்ளே கொண்டு காட்டியிருப்பேன்.
ஆமாம் ஆமாம். கட்டாயம் அண்ணா, கட்டாயம் அண்ணா.
வேறு லெவலாகி உள்ளுக்குள்ளே பாருங்களேன்.
ம். இப்போ வெறும் ஒன்றும் தெரியல, புகாராக தான் இருக்குது அண்ணா பாருங்க.
வெறும் பாலைவனம் அடிக்கிற வெயிலுக்கு பாருங்கள், ஒன்றும் தெரியுது. அது அவ்வளோ அந்த வெப்பம் வெக்க.
ம். இருந்தாலும் அது ஒரு பகல் நேரங்களில் மட்டும்தான் அந்த வெக்கை
இந்த முன்னுக்கு தெரிகிற மண், முன்னுக்கு தெரிஞ்ச மண்ணை கூட நாங்கள் போட்ட மண், பாக்கி அங்கலைக்கெல்லாம் தான் ஒரிஜினல் மண்.
போட்ட மாதிரி ஒரிஜினல் அண்ணா. இது பகலில் மட்டும்தானே இந்த வெக்கையாக இருக்கும். இரவுல அதை பகல் இருக்கிற வெக்கையிட
இல்லை இல்லை, இரவையிலையும் இருக்கும், இரவையிலையும் அதே பக்கம் இருக்கும். ஆனால் இனி நம்ம ரூமில் கூட தெரியாது, இருக்க முடியாது.
தெரியுது இல்லையா? ஆ ஆ ஆ.
இது இப்போ இந்த ஹைவே.
இது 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 ஹைவே என்னண்ணா?
இனி அப்படியே இந்த இது இப்போ நம்ம போய்கொண்டிருக்கே, இப்போ லோக்கல்லாம் போய் கொண்டிருக்கேன். இப்போ ஹைவேக்கு ஏறுவோம் போய்த்து.
ஆ ரைட் ரைட். லோக்கல்லேருந்து இப்போ ஹைவேக்கு ஏற போகிறோம்.
இல்லை இப்போ ஏற மாட்டோம். இப்போ போய்த்து ஒரு லெஃப்ட்டில் திரும்பி திரும்ப கொஞ்சம் தூரம் லோக்கலில் போகணும்.
ஆ லோக்கலில்
ஏன்டா கொஞ்சம் சேஃபாக எவ்வளோ சேஃபாக இருக்கும் ரோட்டெல்லாம்.
சரியான சேஃப்டி தானே என்ன?
டக்குன்னு போய் ஏறையில. இப்போ ஏறினா அங்கேருந்து வர இவன் இப்போ இந்த ஆள் போகிறத கவனிக்க மாட்டேன்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அது வார வாரத்தில் அடிச்சு போட்டு தான் அடித்து வண்டியை புரட்டி
ஆ அதில் முன்னால் போகிறது ஹைவே, நாங்கள் இப்போ லோக்கலில் போய் தான் ஹைவேல ஓடித்தான் ஏறணும் என்ன?
நம்ம லோக்கலில் போய்த்து அங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்கும். அந்த பிரிட்ஜுக்குள்ளால போய் தான் போகணும்.
ஓ
இந்த அவ்வளோ ஈஸியாலாம் நம்மளோட நாடு மாதிரிலாம் போகிறவங்களாம் திருப்பிட்டுலாம் போக முடியாது.
உடனே தூக்கி ஏற்றி கொண்டு போயிடலாம் என்ன வண்டியை.
எதுனா வண்டி வேறு வேறு அங்கேயே நிற்கும், வேறு அங்கேயும் கூட்டி கொண்டு விடுவோம். நம்ம போகிறத விட வாரம் வார இடம் அடித்து கொண்டு வந்து அடித்து ஒதுக்கி அப்படி தான் கொண்டு விடுவான் நம்மளை.
நாங்கள் போகிற இடம் வேறு எங்கேயா இருக்கும் என்ன? ஆ. ஓ என்ன வேகமாக போகிறாங்களே அந்த ரோட்டில் ஹைவேல போகிறோம்.
இல்லை இது அவங்க போல இது நம்மளோட வண்டி போகுது.
ஆ நாமளும் வேகமாக தான் போய் கொண்டிருக்கிறோம் என்ன?
நம்ம போகிற வீதியை தான் எடுக்க கொண்டிருக்கோம், அவங்க எடுக்கிற வழியோ அப்படி நமக்கு அது காட்டுது. நான் வரேங்க.
ம்.
இப்போ இது லோக்கல் தான், 2 வே ரோட்டு இது.
லோக்கல் டூ வேல போய் கொண்டிருக்கிறோம்.
இப்போ
ம் ம் ம்.
அங்கே ஹைவே இது ஹைவேலாம் ஒன் வே தான், போக முடியாது.
கட்டாயம் கட்டாயம். இதில் வந்தோன்னா இப்போ சைட்ல எல்லாம் என்னென்ன அந்த மரங்கள் எல்லாம் பூக்கண்டுகளா இல்லை அது என்ன வச்சிருக்கிறாங்களா?
இல்லை இல்லை, இது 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 புல்லு, இது புல்லு புல்லு.
புல்லுகள் தானா?
இது வந்து கொஞ்சம் பாலைவனம் ஏரியா தானே.
ஓ
இங்கெல்லாம் மரக்கன்றுகளும் இல்லை, தண்ணி ஊற்றுறது வசதி எல்லாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
வசதிகள் இல்லையா? ரைட் ரைட்.
இது பாலைவனம் இன்றைக்கி சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்ச நாளையில் இதெல்லாம் டெவலப் வந்துடும்.
அது டெவலப் ஆகி வந்துடும் என்னண்ணா? அங்கே சீட்டு அங்கே நாங்கள் இருக்கிற இடத்துல இருக்கிற மாதிரி எல்லாம் வந்துடும் என்னண்ணா இது?
ஓ பாருங்களேன், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து வர வழி தானே.
ம்.
இப்போ அந்த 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 டிசைட் ஏரியாக்குள்ளே இது வந்தது. இப்போ அந்த நம்மளோட புஸ்தாக்கள் வாங்கிக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ என்ன பாருங்க, அந்த அந்த வந்தது தான் அந்த புரிச்சி.
ஆமாம் பிரிட்ஜ்.
அந்த புரிச்சியில் தான் இப்போ நாங்கள் ஏறி இப்போ நம்ம லெஃப்டில் வந்து அப்படி திரும்பி ஏறிக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ லெஃப்டில் தான் போகிறோம். இப்போ போயிட்டு நீ நம்மளோட சாமான் வாங்க போகிற இடம் வந்து ஹொதரியான்ற இடம்,
கொதரியா? ஆ ரைட். கொதரியாக்கா போகிறோமா? Right right.
தமாம் ஹொதரியான்ற இடத்துக்கு தான் போகணும். சாமான் வாங்குற இடம்
ஆ right right. அவ்வளோ தூரம் போகணும் நாங்கள் போனால் தான் சாப்பிடணுங்களா?
அவ்வளோ தூரம் போகணும். இப்போ நீங்கள் இந்த நமக்கு அந்த பிளம்புற வேலை இருந்தோடி தான் பிளம்பு வேலை செஞ்சு விட்டு சரி அதை கோழி குஞ்சு எடுத்துகிட்டு போக முடியும். நாங்கள் சரி பரவாயில்ல, ஒரு ஃபன்னாக இருக்கட்டும்.
வந்தது ஆ சரி சரி சரி.
என்ன சொல்கிறீங்க?
கட்டாயம் கட்டாயம் அண்ணா.
நம்ம மக்கள் பார்க்கட்டும், நாங்கள் என்ன செய்கிறோம் இங்கே, நாங்கள் சவுதியில் எப்படி கஷ்டப்படுறோம்ன்றதை பார்க்கட்டும் தான்.
பார்க்கட்டும். இப்படி ஒரு இடத்துல வாழ்கிறோம், இங்கே இருந்து என்ன செய்கிறோம்ண்டு. கட்டாயம். இப்போ அவங்களும் அறிஞ்சு கொள்ளணும் என்ன, எல்லாரும் சும்மா சாதாரணமாக நினைக்கக்கூடாது. சவுதிக்கு வரவங்க எல்லாரும் நல்ல சந்தோஷமாகவும் இதாகவும் இருக்கிறாங்கண்டு.
அது இல்லைங்களே, சவுதி மட்டும் கிடையாது, இந்த நாட்டுக்கு போகிறவனு இப்போ நம்ம நாட்டிலேருந்து தான் இப்போ யாரும் சும்மா சம்பளம் கொடுக்க போகிறது இல்லை.
ம். இல்லை.
வேலை வேலை தான்.
ம்.
அப்போ நமக்கு என்ன டைம் பாஸ், அவ்வளோதான்.
இப்போ இருக்கிற அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நாங்களும் ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவுக்கு மனதை சந்தோஷமா வச்சிருக்கணுன்றதுக்காக இப்படியே நாங்களும் பார்த்து பார்த்து போடுறோம்.
இதில்
உங்களுக்கும் அதை ஒரு பார்க்குற நீங்களும் அதை புரிஞ்சு கொள்வீங்கன்னு நினைக்கிறோம். என்ன என்ன?
ஓ அப்படிதான் அப்படிதானே. என்னென்னா இப்போ ஒரு என்ஜாய் தானே எல்லாருக்கும், டைம் பாஸ் தான்.
ஆனால்
இப்போ எங்களுக்கு இதுகளை விட்டால் ஒரு வழியில் மக்கள், நம்ம நாட்டு மக்களுக்கு அப்படி கிடையாது. இப்போ எல்லாரும் இருப்பாங்க, ஃபேமிலி இருக்குது, குடும்பம் இருக்குது, எங்கே போகலாம் வரலாம்.
கட்டாயம். ம் ம் ம்.
நமக்கு அப்படி கிடையாது இல்லை.
ஆமாம் ஆமாம்.
இங்கேருந்து வந்தால் காலைல 6:30 மணிக்கு, 6:30 மணிக்கு ஸ்டார்ட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்தால் இப்போ உங்களுக்கு தெரியும் தானே.
ம்.
இப்போ நீங்கள்
கட்டாயம் கட்டாயம் அண்ணா. 6:30லேருந்து நாங்கள் ஃபுல்லாக இப்படியே தான் எல்லாம் ரோட்டும் வேலையும் என்னென்ன செய்யணுமோ அவ்வளோத்தையும் செய்து முடிச்சு போட்டு பேருந்து பின்னேரம் 6 மணிக்கு 5:30 4 மணிக்கு மேலே முடிஞ்சு வீட்டை போய்க்குள்ள போய் சமைக்கணும், கழுவணும்,
நீ போய் சமைக்கணும், உடுப்பு கழுவணும், இதெல்லாம் பண்ணி வர 7-8 மணி ஆகும்.
இதெல்லாம் செய்து முடிய 7 மணி 8 மணி ஆயிரும்.
நீ சாப்பிடணும்.
சாப்பிட்டுட்டு
இனி ஏதாவது நியூஸ் வேலை பார்த்துட்டு நம்மளோட பிள்ளைகளை
நம்ம வீட்டில் நாட்டில் இருக்கிறவங்களோட எல்லாம் கதைச்சு கிதைச்சு போட்டு படுக்க 9:30 ஆயிரும்.
கொஞ்சம் காய்ச்சிக்கிட்டு
10 மணிக்கு நித்திரையை கொண்டுட்டு கிளம்ப சரி திருப்பி 6 மணிக்கு அதே வேலையை தொடங்கிடுவோம். என்ன
நீ 6 மணிக்கு ஒழும்புறேன்டா வேலைக்கு வரணும், 6:30க்கு வேலைக்கு வரணும், 5:30 மணிக்கு ஒழும்பணுமே.
அஞ்சு.
5 5 5:30க்கு ஒழும்புனா தான் நம்ம வேலையை பண்ணி முடிக்கலாம்.
ம். இப்போ நான் வந்துட்டோமா நான் சிட்டிக்குள்ளே கொஞ்சம் கிடக்கு.
இன்னும் கொஞ்சம் இருக்குது தானே, கொஞ்சம் பார்ப்போம். அது இப்போ என்னென்னா நம்ம வந்த சாமானை வாங்கிட்டு, சாமான் வாங்க முடியாது, கொட்டேஷன் தான் எடுக்கணும்.
ஆ
கொட்டேஷன்
கோட்டேஷன் எடுத்து போட்டு போவோம். என்னண்ணா?
எடுத்துகிட்டு போவோம். இப்போ எல்லாம் இங்கெல்லாம் இந்த ரோட்டுக்கெல்லாம் இப்போ எப்படி டெவலப் ஆகிட்டு பாருங்கள். பாருங்கள், ஒரு இங்கே ஒரு போட்டு வச்சுக்காங்க.
கட்டாயம் ஆமாண்ணா.
இந்த போட்டு கிட்டத்தட்ட நான் வந்து இங்கே 17 வருஷம், 17 வருஷமாக அந்த போட்டை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ம். ஆ அப்படியே இருக்குது.
அது அவங்களோட ஒரு பாரம்பரிய சின்னம் வச்சுக்காங்க.
பாரம்பரிய சின்னமாக ஆக்கிட்டாங்களா அதை?
அது அவங்களோட சின்னம், அது சின்னம் தானே. அவங்க முதல்ல முத்தை தான் எடுத்து செஞ்சுட்டு இருந்தவங்களாம்.
ஆமாம் ஆமாம். Okay okay
அதனால் அது அவங்களோட சின்னங்கள் அவ்வளோ அந்த அளவுக்கு பராமரித்து பாதுகாத்து கொண்டிருக்காங்க.
okay okay.
நான் வந்து 17 வருஷத்துக்கு பார்த்து கொண்டிருக்கிறேன்டா, அதுக்கு மேலே அவ்வளோ காலம் இருக்கும்.
அதுக்கு முதலே இருந்திருக்குது. ஓ.
பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதை இப்போ எல்லாம் வேறு லெவல். அந்த நம்ம பார்த்து போனது ஒரு ரவுண்டை முதல்ல ஒரு சிக்னல் அது இப்போ ஏதாவது சிக்னல் இல்லாமல் எடுத்துருக்காங்க பாருங்கள்.
ஆ
இதில் சிக்னல் இல்லை, இப்போ சிக்னல் இல்லாமல் யூஸ் பண்ணிக்காங்க.
சிக்னல் இல்லை. ஓகே.
வேறு லெவலில் நிற்கிது. எந்த வண்டியும் நிற்கிறல இப்போ
நிற்கிற இல்லை. இதில் டிராஃபிக் ஆகிற சந்தர்ப்பமே இருக்காது.
இல்லை, இருக்காது.
என்ன டெக்னாலஜி வந்துட்டுது.
அந்த அளவுக்கு டெக்னாலஜி, அந்த அளவுக்கு மூளையை யூஸ் பண்ணி அதை செஞ்சு கொண்டிருக்காங்க,
வேகமாக எல்லாரும் தங்களோட வேலையை பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு நிலையை கொண்டு வந்திருக்கிறாங்க.
என்ன பண்ணியிருக்காங்க. இந்த பாருங்க, இப்போ ஒரு இது செய்யறேன்டா எங்கேயும் நிற்கிது ஒரு வண்டி.
ம். தங்களோட வேலையை சைட்டால் கொண்டு போய் விட்டுட்டு பார்த்துட்டு அந்த ட்ரக்கில் எடுத்து கொண்டு போக வேண்டியதுதான்.
போக வேண்டியதான். அப்படி அப்படி டெவலப் ஆகி கொண்டிருக்கு பாருங்க.
ம். முந்தியெல்லாம் நாங்கள் அப்படி இல்லை, அதில் ஒரு லைனில் கியூவில் நின்று ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய் ஆ
அப்படி இல்லை, சிக்னலை கண்டு இப்போ நாலஞ்சு இடத்து நிற்கணும். இது அப்படிலாம் கிடையாது. நீ நிற்கவே தேவையில்ல, ஸ்டாப் பண்ணிட்டு போய் தான் இருக்கு.
போயிட்டு
எப்படி பார்த்தீங்கன்னா
ஆமாம், தாங்களும் தங்களை பாட்டிலையும் எல்லா வாகனத்தையும் ஓடிக்கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க.
இன்னும் டெவலப் ஆக கொண்டிருக்காங்க, டெவலப் பண்ணி கொண்டிருக்காங்க.
இன்னும் டெவலப்மெண்ட் ஆகும். என்னென்ன இன்னொரு குறிப்பிட்ட ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு சவுதியில் வித்தியாசமான ஒரு பார்வையில் பார்க்கலாம்.
அதுதான். ஆனால் என்ன இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக போகணும் பாருங்கள். நம்ம எவ்வளோ கவனமாக போனாலும்
ம் ம் ம். எவ்வளோ கவனமாக போனாலும் வார வரும் என்ன இல்லை இல்லை வார இரண்டு தெரியாத அளவுக்கு இருக்கு என்ன.
இல்லை, அது இப்போ இவங்க கொஞ்சம் இதானே. அப்போ நம்மளோட வண்டியில் போகிறோம், நம்ம தான் கொஞ்சம் பார்த்து போகணும்.
ம். கவனமாக போய் கொண்டிருக்கோம்.
அதான் சொல்லுவாங்க, கண் தப்புனா கரணம் கொண்டுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்க்கும்போது டிரைவிங் சீட்டில் ஏறுனாலே கவனமாக இருந்துடணும்.
ஓமண்ணே, நான் வீடியோ எடுக்கிறேன்னா நீங்கள் பார்த்து எடுங்கண்ணே முன்னால்.
ஆமாம். அடுத்தது வந்து என்னென்னா, இப்போ டிரைவிங் சீட்டில் ஏறுறவங்கள தெரிஞ்ச ரூல்ஸ் என்ன இங்கே எப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சீட்டில் ஏறுனா உடனே சீட் பெல்ட்டை கொழுவோணும், வேறு எதுவும் இல்லை என்றாலும்.
ஓ இல்லை இல்லை, அது மட்டும் கிடையாது.
ஃபோனுகள் கதைக்க இயலாது, பார்க்க இயலாது.
அதுதான் இப்போ நான் சொல்ல வந்தேன்னா, நான் சொல்கிறேன் கொஞ்சம் கேளுங்க. இப்போ எங்கன்னா இங்கே அப்படி என்ன ரூல்ஸு, டிரைவிங் சீட்டில் ஏறுனா நீங்கள் டிரைவிங் வேலை மட்டும் தான் பார்க்கணும்.
ஆமாண்ணே. ம் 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 ம்.
உங்களுக்கு மொபைல் வந்தாலோ, சாரி ஃபோன் வந்தாலோ, இல்லை சாப்பிட்டாலோ தண்ணி குடித்தாலோ எல்லாத்துக்கும் ஃபைன் வரும்.
ஆ
எப்படி ஃபைன் எப்படி வருமுண்டா, இப்போ நீங்கள் தண்ணி குடிச்சிட்டு சொல்லி வராது, மொபைல் ஃபோன் கோஷன் சொல்லி வராது, டிரைவர் விசி என்று வரும்.
ஆ ஆ. Driver busy.
Busy என்று வரும்.
ஓ, அது என்ன செய்தாருன்னு அந்த நேரம் தெரியாது.
டிரைவர் விசி, அதனால் இவருக்கு இது அடிச்சுக்கிட்டு என்ன
அண்ணே, அந்த ஃபைன் எல்லாம் உடனுடனே வராதானே அண்ணே?
ஃபைன் அப்படியும் ஒரு வாரத்துக்குள்ளே வரும், நம்மளோட பேருக்கே வரும்.
ஆ.
இப்போ நம்மளோட பேரில் வண்டி இருந்துச்சுன்னா நமக்கு வரும்.
யார அவற்ற பேருக்கே வந்துடும்.
இப்போ நம்மளோட பஸ்ஸில் பேரில் இருந்துச்சுன்னா பஸ்ஸுக்கு வரும்.
Okay okay
அப்போ நம்மளோட லைசன்ஸ் அக்கமாக இது வாங்கி எடுத்தாங்கன்னா தான் நம்மளோட பேரில் வரும்.
okay okay.
இது இப்போ அப்படி கிடையாது.
Police
இப்போ வண்டியை இப்போ நிற்க தேவையில்ல. இப்போ முதல்ல முதலே இல்லை, போகும்போதே அடிச்சிடும் கேமரா.
அடிச்சு கொண்டு போய் ஆ
அதை அடித்தா பஸ்ஸுக்கு வரும். அவங்க கட் பண்ணி எவ்வளோ கட் பண்ணணுமோ நியாயமாக கட் பண்ணி நம்மள்ட்ட தருவாங்க மிச்சத்தை.
ஆ, வண்டி நம்பரை போட்டு தருவாங்க.
நம்மளோட சம்பளத்தை வரும் நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு.
ஆ,
முதலே மாதிரிலாம் அவனுக்கு இவ்வளோ கட் ஆகிருக்குது அப்படி ஒன்றுலாம் சொல்ல மாட்டாங்க.
ஆ.
ஆட்டோமேட்டிக்காக முழுதும் கட் ஆகி அக்கௌண்ட் நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு வரும்.
அதானே நான் வந்த நாள்ல இருந்து நீங்க போனே தொடுறே இல்லை, அதான் நான் யோசிச்சேன் நான்.
இல்லை இந்த பாருங்க, இந்த பார்த்தீங்கன்னா இப்போ இந்த போன போக்க பாருங்க அப்படின்னு.
ஓ, போக்க பாருங்க, டக்குன்னு போட்டுட்டு வந்தார் பாத்தீங்களா?
அதுதான் அதுதான் பிரச்சனை. இப்போ நம்ம ஒழுங்காக போனாலும் வாரம் ஒழுங்காக வர மாட்டான்.
ம் ம். வாரவன் வர மாட்டான், சிக்னல்களை போட்டுக்கிட்டு வர்றது.
சரி, இவர் தான் நம்மளோட வேல்றார். உங்களுக்கு தெரிந்த ஞானே?
ஆ ஆ, இவரை தெரியும் அண்ணா, தெரியும். நல்ல ஓடி அண்ணா. இந்த நேரம் சிரிச்ச முகத்தோட இருப்பான்.
இவர் வந்து பிளம்பர்.
இவர் பிளம்பரா?
என்ன உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தலை வண்டிக்காரக்குள்ள நீங்கள் எனக்கு சுற்றி எடுக்கக்குள்ள அப்போ காட்ட தானே உங்க சொல்ல தானே வேணும்.
ஓ, வண்டிக்குள்ள ஒருத்தரை அறிமுகப்படுத்துறது தானே, காட்ட தானே. ஓம் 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 ஆமாண்ணா. அப்போ இப்போ நாங்கள் வந்து இப்போ அடுத்த எங்கே போக போகிறோம்? இப்போ இன்னும் எங்கட எடுத்தாச்சு.
இப்போ எடுத்தாச்சு, கோட்டேஷன் எடுத்தாச்சு. என்னடா இப்போ நான் எடுக்கலாம் போய்த்து நீங்கள் அவரது வண்டிக்கு எடுத்துட்டீங்க.
அதில் உள்ளுக்குள்ளே இருந்த.
அப்போ நான் உங்களை கூப்பிட்ற செல்லுன்ற கோட்டேஷன் எடுத்தாச்சு.
ம்.
இனி நம்ம கிளம்பணும். இந்த டேஷ்போர்ட் அது கோட்டேஷன் பேப்பர் தான் எடுத்துகிட்டு இந்த அதான் பாருங்க.
ஆ, ரைட் ரைட் ரைட்.
அடுத்தால பார்த்தீங்கன்னா இந்த அடுத்தவர் இப்படி தான் போவாங்க.
இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா? ஓ, இந்தா
இன்னும் வரைக்கும் பாருங்கள், என்ன கொண்டு விடுவாங்க பாருங்களா.
இன்னொன்று வருவாங்களா?
முன்னுக்கு ரோட் வேலை நடந்து கொண்டு இருக்குது பாருங்களேன்.
ஆ.
அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ரோட்டில் நான் நிறைய தரம் அனுபவப்பட்டிருக்கேன்.
ம் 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 ம். இப்படி இந்த ரோட்டில், இந்த ரோட்டில் நீங்கள் அனுபவப்பட்டபடியே சொல்கிறீங்களே என்ன வருமுண்டு.
நிறைய தரம் இந்த ரோட்டில். எனக்கு தெரியும். என்னடா இப்போ இந்த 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 இதில் தான் இப்போ ஏறணும், ஹைவேக்கு ஏறணும். அது ஒழுங்கான ரோட்லேயே இவங்க இப்படி தான் செய்வானுங்க.
ஓ,
அப்போ கட் பண்ணிக்கு தானே இந்த வரங்க. இவர் ரெண்டு குறுக்க விட்டு இருப்பார்.
ஆமாம் ஆமாம். இவர் வந்து குறுக்க விட்டுட்டு பிரேக் அடிச்சு நிற்கிறாரா?
இவங்க அப்படி தான். அப்போ நம்ம தான் கொஞ்சம் கவனமாக போகணும்.
அவனமா தானமா போகணும்.
நம்ம சரியாக வந்து சரியாக ரூமுக்கு போகணும்னா நம்ம தான் கண்டு வண்டியில் கவனமாக போய் கவனமாக வரணும்.
ம் ம்.
சரி அண்ணா, இனி நம்ம வீடியோ முடிக்கிற தருவாயில் இருக்கிறோம். என்னடா இனி அங்கால ஹைவே வருது. நீ ஏற்கனவே முன்னாடி நான் ஹைவே பற்றி போட்டுட்டேன். இனி நம்ம மக்களுக்கு ஒரு நன்றியை வணக்கத்தையும் தெரிவிச்சுட்டு நம்ம இனி கிளம்புவோம்.
கட்டாயம் அண்ணா, கட்டாயம். நாங்கள் இதுவரையும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருந்த எங்களுடைய அன்பு நேயர்களுக்கு அனைவருக்கும் எமது நன்றிகள். இதே வீடியோ இயக்கி கொண்டிருப்பவர் மனோ அண்ணா அண்ட் இதற்குடைய குரல் பதிவினை செய்து கொண்டிருப்பவர் டிலோயன். இவர் இருவருடைய நல்வாழ்த்துக்களுக்காக உங்களுடைய இந்த வீடியோவுக்குரிய ஷேரிங் அண்ட் சப்ஸ்கிரைபிங் எல்லாவற்றையும் நீங்கள் செய்து இந்த வீடியோ எவ்வளோ தூரம் எங்களுக்கு உதவியாக இருக்குமோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் இதை செய்து தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏதாவது
நன்றி, வணக்கம் சொல்லுங்கள். வணக்கத்தை சொல்லுங்கள் மக்களுக்கு ஃபஸ்ட்டு.
வணக்கம், நன்றி, வணக்கம்.
ஏதாவது பிள்ளைகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க.